நான் இங்கே வந்து ஒரு நாலு ஏக்கரோட ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இங்கே மணப்பாறையில் இடம் வாங்கினேன். இன்றைக்கி முப்பது பலா இருக்குது, இன்றைக்கி ஒரு நூற்றி முப்பது செம்மரம் இருக்குது, ஒரு நூற்றி ஐம்பது மகோக்கனி இருக்குது, நூற்றி ஐம்பது ஆப்பிரிக்க மகோக்கனி இருக்குது, கருமருது ஒரு ஐம்பது இருக்குது, தேக்கு, மஞ்சள் கடம்பு, நாவல் ஒரு முப்பது இருக்குது, எல்லாமே கலந்துருக்கு. நான் சோளம், கம்பு, தட்டைப்பயிறு, துவரை, கொள்ளு இதெல்லாமே நாங்கள் பண்ணிக்கிறோம். மரங்கள்னால ஊடு பயிருக்கும் பாதிப்பு இல்லை, ஊடு பயிர்னால மரங்களுக்கும் பாதிப்பு இல்லை, மரங்கள்னால ஊடு பயிருக்கு நன்மை வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மரம் பதினஞ்சு அடி இருபது அடி போகும்போது அதோட தலையெல்லாம் கொட்டி அது அடிவாரத்தில் இருக்கும்போது அது வண்டி விட்டு ஓட்டும் போது மக்கி எனர்ஜியாக வளருது. இன்னும் இன்னைக்கு ரேட்டு ஒரு மரம் ஐம்பதனாயிரம்னு வச்சா கூட இன்னைக்கு ஆறுநூறு மரம், ஆறு ஆறுநூறு இன்ட்டு ஐம்பது மூணு கோடி. நான் இடம் வாங்கினது வெறும் முப்பது லட்சம். நான் மரத்துக்கு மரம், ஊடு பயிருக்கு ஊடு பயிர். நமஸ்காரம், என் பெயர் பி ராமசாமி. நான் இங்கே வந்து ஒரு நாலு ஏக்கரோட ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இங்கே மணப்பாறையில் இடம் வாங்கினேன். மணப்பாறையில் தாதனூர் கிராமம், பொடங்கப்பட்டி. இந்த இடம் வாங்கின பிறகு எனக்கு ஒரு நாலு அஞ்சு வருஷம் விவசாயம் பண்ணினேன். விவசாயம் பண்ணதில் எனக்கு ஒரு பெரிய லாபமாக ஒன்றும் தெரியல. அப்புறம் டக்குன்னு நான் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொஞ்சம் ப்ரைவேட் நர்சரியில் வாங்கி கொஞ்சம் மரக்கன்று வச்சேன். அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் கொஞ்சம் ட்ரை ஆனதுனால அந்த கண்ணெல்லாம் கொஞ்சம் இழப்பீடு ஆகிற மாதிரி இருந்துச்சு. திருப்பி அடுத்து isha யோகா, sadhguru அந்த மாதிரி போகும்போது மரம் வளர்க்குறத பற்றி sadhguru சில இதெல்லாம் சொன்னாங்க. திருச்சியில் வந்து கலைஞர் அறிவாலயத்தில் sadhguru அந்த மீட்டிங் பண்ணியிருந்தாங்க. அது போய் கேட்டு பேசினப்போ பார்க்கும்போது எனக்குள்ள மரம் வளர்த்தணும்னு ரொம்ப தாட் இருந்தது. அப்போ எங்கள் வீட்டில் வந்து பேசினேன், ஏற்கனவே இந்த மாதிரி நடவு நட்டு இழந்துருச்சு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்கள்ட்ட எப்படி பேசினா அது சரிப்பட்டு வருமோ அந்தளவுக்கு பேசி திருப்பி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு இரநூறு மரக்கன்று வாங்கிட்டு வந்து ஒன்றரை ஏக்கரில் வச்சேன். இன்றைக்கி முப்பது பலா இருக்குது, இன்றைக்கி ஒரு நூற்றி முப்பது செம்மரம் இருக்குது, ஒரு நூற்றி ஐம்பது மகோக்கனி இருக்குது, நூற்றி ஐம்பது ஆப்பிரிக்க மகோக்கனி இருக்குது, கருமருது ஒரு ஐம்பது இருக்குது, தேக்கு, மஞ்சள் கடம்பு, நாவல் ஒரு முப்பது இருக்குது, எல்லாமே கலந்துருக்கு. பதினஞ்சுக்கு பதினஞ்சு கேப் விட்டு நட்டோம். இன்றைக்கி எல்லாமே அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகுது. சும்மா ஒரு பதினஞ்சு அடி இருபது அடி வளர்ந்து நிற்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடுத்த ரெண்டு ஏக்கரில் நெல் நட்டுக்குவேன். அந்த நெல்லுக்குள்ளே எப்படி வரப்போகிறோமா மரம் வைக்கிறதுன்னு பிளான் பண்ணேன். இந்த மாதிரி ஆப்பிரிக்க மகோக்கனி வச்சோம்னா அது நிலத்துலேயும் வாழும், நீர்லேயும் வாழும் அப்படி சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி இரநூறு கன்று எடுத்துகிட்டு வந்து அந்த நிலத்துலேயும் நீரில் வாழ்கிற கன்று வச்சேன். இன்றைக்கி வருஷத்துக்கு ரெண்டு கூடை நெல் நட்டுக்கிறோம். அந்த அந்த வருஷத்துக்கு ரெண்டு கூடை ஆறு டு ஏழு மாதம் அந்த மரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இன்றைக்கி எட்டு அடி பத்து அடி வளர்ந்து நிற்கிறாங்க. ஆனால் நெல் அந்த ம மகோக்கனினால் இழைப்படியாக எனக்கு ஒன்றும் தெரியல, அந்தளவுக்கு தெரியல. ஆனால் நெல்லும் விளைஞ்சிடுது, மரமும் வளர்ந்துடுது. இந்த நம்ம நாலு ஏக்கரில் ஒன்றரை ஏக்கரில் மர விவசாயம் மட்டுமே, மர விவசாயம் மற்றும் ஊடு பயிராக பண்ணியிருக்கோம். மற்ற ரெண்டு ஏக்கர் பார்த்திங்கன்னா பார்டர் வரப்போகிற மட்டும் நட்டிருக்கோம். மொத்தம் ஐநூற்றம்பது டு அறநூறு மரம் இன்றைக்கி நிற்கிது. அது இல்லாமல் ஒரு நாற்பது சிலிண்டு அடர்த்தோப்பு வச்சுருக்கிறோம்.
ஏழு அடி எட்டு அடிக்கு அந்த மாதிரி வச்சுருக்கிறோம். அதுக்குள்ளே இன்றைக்கி ஐம்பது மிளகு கன்று வச்சுருக்கிறோம். அது எல்லாமே அருமையாக வளர்ந்து நிற்கிது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் சொல்லுவாங்க. செயல் ஒன்று, அதில் இன்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு. நான் மரத்துக்கு மரம், ஊடு பயிருக்கு ஊடு பயிர். நான் சோளம், கம்பு, தட்டைப்பயிறு, துவரை, கொள்ளு இதெல்லாமே நாங்கள் பண்ணிக்கிறோம். இப்போ கொள்ளு போட்டிருந்து அறுவடை பண்ணி உழவு ஓட்டியிருக்கோம். அடுத்து இந்த முதல்ல துவரை, அங்கே துவரை ஒரு இருபது சென்ட் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், ப்ராசஸில் இருக்குது. இதுக்காக நான் தனியாக உழவு ஓட்டியோ மற்ற செயல் பண்ணுறதில்ல. இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது இதுக்குள்ளே நாங்கள் கோழி, மாடு, ஆடு இந்த மாதிரி வச்சு வளர்க்குறோம். மரங்கள்னால ஊடு பயிருக்கும் பாதிப்பு இல்லை, ஊடு பயிர்னால மரங்களுக்கும் பாதிப்பு இல்லை, மரங்கள்னால ஊடு பயிருக்கு நன்மை வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மரம் பதினஞ்சு அடி இருபது அடி போகும்போது அதோட தலையெல்லாம் கொட்டி அது அடிவாரத்தில் இருக்கும்போது அது வண்டி விட்டு ஓட்டும் போது மக்கி எனர்ஜியாக வளருது. இன்னும் வேணா மற்ற ஊடு பயிர் இல்லாதப்போ ஒரு பத்து கிலோ வந்திருக்குன்னா ஒரு எட்டு கிலோ வந்திருக்கலாம், முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் இருந்த போதிலும் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லை. ஆனால் இப்போ நன்மையாக பூச்சி மருந்து இல்லாமல் உரம் இல்லாமல் இந்த அளவுக்கு விளையுதுன்னா இது இப்போ நாங்கள் isha வாலண்டியர் என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது வாலண்டியர் என்கிட்ட பொருள் வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. நம்மள்ட்ட இருக்க பொருளை தேவையான போது அவங்க கேட்குறாங்க, கொடுக்குறோம். அப்படிங்கும்போது ரொம்ப அபரிதமான மகிழ்ச்சியாக இருக்குது. என் நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வாங்கினேன். இன்ன வரைக்கும் ஒரு கெமிக்கல்ஸோ ஒரு பூச்சி மருந்தோ பயன்படுத்தினது கிடையாது. நான் கொடுக்குற அதுக்கு உரம் என்னன்னு கேட்டிங்கன்னா மரத்தோட இலை, மாட்டோட சாணி, இது ரெண்டு தவிர நான் எதுவுமே பண்ணுறதில்ல. நான் விவசாயத்துக்கு விவசாயம் பண்ணுறேன், மாடு ஆடு பார்க்குறது மாடு ஆடு பார்த்துக்கிறேன், வேலைக்கு வேலைக்கு போய்க்குவேன். இப்போ கூட பாருங்கள், வேலைக்கு போயிட்டு ட்ரிப்பு ரெண்டு மணி நேரம் ட்ரிப்பு ட்ரிப்பு தண்ணி போட்டு விட்டு போனேன், தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வேலைக்கு போயிட்டு வந்து தான் இந்த மாதிரி ஒரு செயலில் இருக்கேன். இந்த இடத்துல நான் வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடலை, மிளகா, கத்திரி, நெல் இந்த மாதிரி தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதே விவசாயத்தை நான் திருப்பி பண்ணுறேன். ஆனால் இருந்த போதிலும் அவங்க வளர்க்கும் அவங்க பண்ணும்போது இதில் ஒரு மரம் கிடையாது. இன்றைக்கி ஐநூறு டு அறநூறு மரம் வச்சுருக்கோம். இதில் இரநூறு டு முந்நூறு மரம் பார்த்திங்கன்னா இருபது அடி தாண்டிடுச்சு. இன்னொரு இரநூறு முந்நூறு டு பார்த்திங்கன்னா எட்டு பத்து அடியில் இருக்குது. இவங்களெல்லாம் பார்க்கும்போது இது எல்லாமே ஒரே டைமில் நமக்கு இன்கமாக ஸ்டெப் பை ஸ்டெப் வரப்போகுது, இன்சூரன்ஸ் மாதிரி நமக்கு. இப்போ நாங்கள் இடம் வாங்கும்போது இருபது லட்சம் ரூபா. இதுவே ஒரு பத்து டு பதினஞ்சு வருஷம் அன்னைக்கு என்ன வேல்யூஷன் தெரியல. ஆனால் நான் வச்சுருக்க மரம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இதோட டபுள் ட்ரிபிள் ஆகிடும். இடத்துக்கு இடம், மரத்துக்கு மரம். இதுக்குள்ள இருக்க ஊடு பயிர் சோளம் இந்த மாதிரி தட்டை கொடுக்கறதுனால தட்டைப்பயிர் இந்த செடி தட்டைப்பயிர் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உணவுக்காயிடுச்சு. அது செடி மாட்டுக்கு உணவாகுது, சோளம் உணவுக்காயிடுது. அது இல்லாமல் பசும் பசும் புல் தட்டை, அதாவது தீவன தட்டை போட்டிருக்கோம், நெற்பயிரோட உலர் தீனி போட்டிருக்கோம், கடலை போட்டிருக்கோம். கடலை நாம் எடுத்துக்கிறோம், கொடி அவங்களுக்கு கொடுக்குறோம். அதனால தின வருமானம். அது இல்லாமல் நமக்கு கோழி இந்த மாதிரி வாரத்தில் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அது ஒரு வருமானம். நமக்கு ஆடு மாடு கன்றுக்குட்டிகள் இந்த மாதிரி மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு வருமானம். இந்த மாதிரி பல வகையில் நமக்கு வருமானம் வருது. இப்போ இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அறநூறு மரம் இருக்குது.
இன்றைக்கி ரேட்டுக்கு நம்ம பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருபது வருஷம் கழிச்சு மார்க்கெட் எந்த ரேஞ்சு வரும்னு நமக்கு சொல்ல முடியாது. இன்றைக்கி ரேட்டு ஒரு மரம் ஐம்பதனாயிரம்னு வச்சா கூட இன்றைக்கி ஆறுநூறு மரம், ஆறு இன்ட்டு அறுநூறு இன்ட்டு ஐம்பது மூணு கோடி. நான் இடம் வாங்கினது வெறும் முப்பது லட்சம். அதோட மதிப்பு ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு மூணு கோடி. அப்படிங்கும்போது நாம் இடம் அப்படியே இருக்க போகுது, ஆனால் மதிப்பு எந்த அளவுக்கு போயிருக்குன்னு பாருங்கள். அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா என் மண் ஒரு கெமிக்கல்ஸ் பயன்படுத்துறதுனால மண் அந்த அளவுக்கு உயிர் சக்தியோட உயிர் அணுக்களோட, சும்மா என் காட்டுக்குள்ளே நான் ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன், சும்மா செப்பல் இல்லாமல் தான் நடக்கிறேன். நடந்துட்டு போனாவே அந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது. நம்ம isha நர்சரியிலேருந்து வர்றாங்க காவேரி கூக்குரல் சார்பாக, ஆனால் உங்கள் இடத்துக்குள்ளே வந்தாவே அது ஒரு விதமான சூழ்நிலை இருக்குது அப்படி சொல்கிறாங்க. அவங்களே ஏதோ உணர்ந்து போகிறாங்க, அந்த மாதிரி இருக்குது. இந்த வாய்ப்பு கொடுத்த ஈஷாவுக்கும் இந்த காவேரி குக்குலுக்கும் மிக்க நன்றி.